மார்க்கெட் பகுதி வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் மனோகரன் அவர்களே, சுப்பிரமணி, சிலம்பரசன், பாண்டியன், வேலுமணி, சாதிக் பாட்ஷா, சுருளிராஜன், செந்தில்குமார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற மாவட்ட மாநகர அணியினுடைய துணை அமைப்பாளர்களே, மார்க்கெட் பகுதியினுடைய வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகளை, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற மார்க்கெட் பகுதியினுடைய துணை செயலாளர் சகோதரர் பைரவன் உள்ளிட்ட மேடையில் இருந்திருக்கின்ற அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், இங்கே குறிப்பாக இந்த செயல்வீரர் கூட்டத்திலே சிறப்பான ஒரு உரையை, தன்னுடைய அனுபவத்தை, நாம் எப்படியெல்லாம் தேர்தலுக்கு நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அளவிற்கு தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற சென்னை தென்மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பிற்கினிய அண்ணன் மயிலை தா வேலு அவர்களை திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதலில் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற, இந்த அரங்கம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கின்ற, ஒரு பக்கம் பிரச்சாரத்திற்கான அந்த யுக்தியெல்லாம் ஏற்கனவே நன்கு அறிந்த அதன் மூலம் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற செயல் வீரர்களாக, பிரச்சார வீரர்களாக ஒரு பக்கம், ஒரு பக்கம் எங்களுடைய பிரச்சார பீரங்கிகளாக இங்கே வருகை தந்திருக்கின்ற மகளிர்கள் ஒரு பக்கம், இதையெல்லாம் மக்களிடம் எடுத்து சொல்லுகின்ற நம்முடைய பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் என்று இன்றைக்கு அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக எல்லாரும் சொன்னது போல இன்னும் ஒரு வருட காலம் இருக்கின்றது நாடாளுமன்ற தேர்தலுக்கு. ஆனால் அதற்கான ஆயத்த பணிகளை நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் உடனடியாக அதை தொடங்கி இருக்குது என்று சொல்லும் பொழுது, இது ஏதோ ஒரு தேர்தலுக்காக, தேர்தலிலே நாம் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான ஒரு கூட்டம் என்று சொல்லுவதை காட்டிலும் இது ஒரு இனத்திற்கான ஒரு கூட்டம். நாம் உரிமையோடு இந்த நாட்டில் வாழ வேண்டும், அதை பறைசாற்றுவதற்காக, அதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு கூட்டம். இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தாய்மார்களாக இருந்தாலும் சரி, பல இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் நமக்கு அந்த சிக்கலை வழங்கி கொண்டிருக்கின்றது, அதையெல்லாம் இன்றைக்கு ஒரு கை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு tamilnadu பெற்றிருக்கின்றது. ஆனால் இதற்கு முன்பு இருந்தவர்கள் எப்படி இருந்தார்கள்? கூனி குறுகி அவருடைய காலடியில் விழுந்து இருந்த ஒரு காலம் உண்டு. ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு கடந்து தமிழன் என்றால் எப்படி இருக்க வேண்டும், திராவிட இனம் என்றால் அதற்கு தலைமையேற்கின்ற ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்தமாக அனைவருக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருப்பவர் தான் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் என்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள்.
இன்றைக்கு நாங்கள் மேடையில் அமர்ந்திருக்கின்றோம். சட்டமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர் பெருமக்களாக, கோட்ட தலைவர்களாக, மாமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது எங்களுக்கு நீங்கள் வழங்கிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பு என்பது உங்களுக்காக நாங்கள் பணியாற்ற வேண்டும், உங்களுடைய முதல் சேவகர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தியது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள். ஆக அந்த வகையில் தான் உங்களுக்கு தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு இது போன்ற செயல்வீரர் கூட்டத்தை நாங்கள் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள் இந்த 2 வருட காலத்தில் எப்படிப்பட்ட சாதனைகளை நம்முடைய முதலமைச்சர் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் என்கின்ற அந்த பெருமையை பெற்ற முதலமைச்சர் என்று சொல்லும் பொழுது இதை ஏதோ நானோ அண்ணன் இனிகோவோ அண்ணன் மயிலை வேலோ அல்லது எங்களுடைய இயக்கத்தினுடைய பத்திரிகை முரசொலி சொல்லவில்லை. வடநாட்டை சார்ந்திருக்கின்ற ஒரு பத்திரிகை சொல்லுகின்றது, ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் MKStalin தான் என்று சொல்லுகின்றது என்று சொன்னால் அவ்வளவு சாதனைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்பு 10 வருட காலம் இருந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஒரு நிதி நெருக்கடியில் 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது ஒவ்வொருத்தருடைய தலையிலும் 75,000 ரூபாய் கடனை வைத்து விட்டு சென்ற ஆட்சி தான் அந்த ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு நிதி பற்றாக்குறையிலிருந்து இன்றைக்கு அதை மீட்டெடுக்கின்ற பணியில் நம்முடைய முதலமைச்சர் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இப்பொழுது நிதி பற்றாக்குறை இருந்தாலும் பல திட்டங்களை உங்களுக்காக இன்றைக்கு தீட்டிக் கொண்டிருப்பவர் தான், செயல்படுத்தி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்று காலை கூட நம்முடைய நாகர்கோவிலுடைய வணக்கத்திற்குரிய மேயர், கன்னியாகுமரியுடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளருடைய தலைமையிலே ஒரு செயல் வீரர் கூட்டம் மருகாபுரியிலே நடந்தது. வர வழியில ஒரு வீடியோ ஒன்று பார்த்துட்டு வந்தேன். அந்த வீடியோல என்னன்னா, நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சிங்கப்பூர்ல இருக்க இன்னைக்கு பல முதலீடுகளை கொண்டு வர வேண்டும், படித்திருக்கின்ற இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று இவர் மெனக்கட்டு இங்கே நாங்க போயிருக்காரு. போய் கூட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சாதாரணமா அங்க ஒரு இட்லி கடையில போய் உள்ள உட்கார்றாரு. யாருக்கும் ஃபர்ஸ்ட் தெரியல, என்னடா நம்ம முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்ம கடைக்கு வராருன்னு. சாதாரணமா உள்ள போறார், உட்காராரு. நம்மள மாதிரி எப்படி இட்லி தோசையில நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாரு, வெளியில வராரு. கல்லாப்பட்டியில உட்காந்துக்கிட்ட பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்துட்டு வர்றாரு வெளியில. அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி தோன்றியது என்று சொன்னால், நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் இந்த காலை சிற்றுண்டி என்கின்ற அந்த சிற்றுண்டி 500 கோடி ரூபாய்களை இன்றைக்கு அந்த திட்டத்தை தீட்டி அனைவருக்கும் இலவசமாக வழங்கிய அந்த கரங்கள் தான் சாப்பிட்ட காசுக்கு, நான் சாப்பிட்ட அந்த உணவுக்கு காசை கொடுத்துட்டு வரும் பொழுது அவ்வளோ ஒரு பெருமையான இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சருக்காகத்தான் இன்றைக்கு உங்கள் முன்பு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த கர்நாடக அரசோட தேர்தல் இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு. எத்தனை தாய்மார்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல.
நடந்து முடிந்த இந்த தேர்தலில் பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே ஆட்சி பொறுப்புக்கு வரும் பொழுதெல்லாம் கர்நாடக அரசோடு ஒரு சுமூக உறவை மேற்கொள்வது வழக்கம். அப்பதான் நம்ம கேட்கும்போது அவங்க தண்ணியை திறந்து விடுவாங்க, நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களும் அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு சுமூக உறவோடு இருக்கக்கூடிய அந்த கர்நாடகா மாநிலத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியும் நமக்கு வந்திருக்கு. என்ன செய்தி என்று சொன்னால், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் பிஜேபி காரன் என்ன சொல்றதா, நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் ஜெயிப்போம் கர்நாடகத்துல சொன்னோம். மோடி எங்கேயாச்சும் தெரு தெருவா நடந்து வந்து ஓட்டு கேட்டு எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? அப்படியே வேன்ல போற அப்படியே அதோட முடிச்சிருவாரு. ஆனா வீதி வீதியா போய் ஓட்டு கேட்டாரு. ஆனா இன்றைக்கு மக்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்திருக்கின்ற நமக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தருகிறார்களோ அது போன்ற ஒரு ஆதரவை கர்நாடகாவில் இருக்கின்ற மக்கள் இந்த மோடி ஓட்டு கேட்க வரும்போது அதை முற்றிலுமாக அவரை நிராகரித்து விட்டார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அந்த வெற்றியை அவர் வழங்கியிருக்கின்றார்கள். இது மக்கள் எல்லாரும் பேசிட்டே இருந்தாங்க. ஆகா, கர்நாடகாவில் காங்கிரஸ் வந்துருச்சுப்பா, அடுத்தது ஒன்றிய அளவுல காங்கிரஸ் தான்ப்பா நாடாளுமன்றத்தை ஜெயிக்கும்னு சொல்லும் பொழுது திடீர்னு மோடி ஒரு அறிவிப்பு, இந்த 2000 நோட்டெல்லாம் இனிமேட்டு புழக்கத்திலே வராது, உடனே அதெல்லாம் மாத்துங்க. நம்ம என்ன பண்ணோம், கர்நாடக அரசுல என்ன நடந்துச்சு, தேர்தல் என்ன நடந்துச்சு, தேர்தல் முடிவு எப்படி வந்துச்சு இந்த பேசுறதை நிறுத்திட்டு வீட்டுல இருக்கிற 2000 ரூபாய் எப்பப்ப போய் மாத்தலாம்னு அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. இப்ப நடுப்புற கூட பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை ஒண்ணு நான் படிச்சு பார்த்தேன். நான் அதாவது ஒரு லைன்ல நிக்கிறாங்களா எல்லாருமே 2000 நோட்டை மாத்துறதுக்கு. நடுப்புற நிக்கிற ஒருத்தன் சொல்றான், இதே வேலையா போச்சுப்பா அந்த ஒன்றிய அரசுக்கு, அவன் செய்யற தப்பெல்லாம் மறைக்கிறதுக்கு 1000 ரூபாய் செல்லாது, 2000 ரூபாய் செல்லாது, இப்படியே நம்மளை வந்து திசை திருப்பிக்கிட்டே இருக்கிறாங்கப்பா, அவன் செய்கின்ற தவறுகள் எல்லாம் மூடி மறைக்குவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன்ல நம்ம சொன்னா, என் இடத்த கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இதுக்கு காரணமானவர் யாரோ அவர் நாக்கு பிடுங்குற மாதிரி நான் வார்த்தை நான் கேட்டு வரேன்னு போனான். போயிட்டு கொஞ்ச நேரத்தை திருப்பி வந்து அதே லைன்ல வந்து நின்றுட்டான். முன்னாடி நின்னவங்களும் பின்னாடி நின்னவங்களும் கேட்டாங்க, ஏன் ஏன் நீ போனியா, நாக்க பிடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்க போறேன்னு சொன்னீங்க, ஏன் ஏன் வந்துட்டு அப்படின்னாங்க. அது இந்த லைனை விட பெரிய லைனா இருக்கியா அப்படின்னு சொன்னாங்க. ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் நம்மளை எந்த அளவுக்கு திசை திருப்பினாலும், இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னாங்க பார்த்தீங்களா, திராவிட நிலப்பரப்பிலிருந்து முற்றிலுமாக பாரதிய ஜனதா நிராகரிக்கப்பட்டது என்று சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த திராவிட நிலப்பரப்புக்கெல்லாம் தலைவன் யார் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அதை மீண்டும் நிரூபிக்கின்ற ஒரு தேர்தல் தான் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல். அண்ணன் இனிகோ ரொம்ப அழகா சொன்னாங்க, 2 வருஷமா நம்ம என்னென்ன சாதனையை செஞ்சோம், நீங்க உங்களோட மனசுல இருந்ததையும் எடுத்து சொல்லிட்டாரு. அவர் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம முதலமைச்சர் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க, ஏன்னா போற இடத்தெல்லாம் போகும்போது அந்த 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்களே உரிமை தொகை, அது எப்ப தர போறீங்க? நாங்க இந்த கூட்டத்தோட நடந்துச்சு, கூட்டத்தோட அந்த அறிவிப்பையும் சொல்லிட்டாரு. கவலைப்படாதீர்கள், அறிவு ஆசான் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளாம் செப்டம்பர் 15 நம்முடைய குடும்ப தலைவிக்கு வழங்கக்கூடிய அந்த உரிமை தொகையை நான் 1000 ரூபாய் மாதம் மாதம் வழங்குவேன் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல அறிவிப்பை நீங்க விட்டுருக்கோம். நாங்க இப்படி உங்களுக்கான அறிவிப்புகள் கிட்டத்தட்ட 505 வாக்குறுதிகளை சொல்லி தான் நாங்க தேர்தலை வெற்றி பெற்று வந்திருக்கோம். அந்த 505 வாக்குறுதிகள்ல இந்த 2 வருஷத்துல கிட்டத்தட்ட 80% வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறோம். முதலமைச்சர் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், இன்னும் 3 வருஷம் இருக்கு, இன்னும் 3 வருஷம் இருக்குன்னு நாங்க காலம் கடத்த மிக விரைவில் மீதி இருக்கிறதையும் எந்த அளவுக்கு அதை உடனடியாக செய்து கொடுத்து விட்டு இன்னும் அதிகமாக உங்களுக்கு செய்வதற்கு நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கின்ற ஒரு முதலமைச்சர் பெற்றிருக்கின்ற மாநிலம் நம்முடைய. ஆக அவர் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற அந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமாக tamilnadu பாண்டிச்சேரியை சேர்த்து 40க்கு 40 மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நின்று வென்றது என்கிற அந்த பெருமையை நாம் தேடி தர வேண்டும். இங்கே அனைவரும் சொன்னது போலதான் நம்முடைய மாநகர கழக செயலர் சொன்னது மாதிரி நிற்கிறது யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய தலைவர் ஒருத்தரை கை காமிச்சு இவர் தான் எம்பி தேர்தல் நிக்க போறாரு Trichy நாடாளுமன்றம் சொல்லிட்டா நம்ம கண்ணுக்கு அவர் எப்படி தெரியணும்னா அந்த வேட்பாளர் முத்தமிழர் கலைஞராக தெரிய வேண்டும். அந்த வேட்பாளர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தெரிய வேண்டும். ஆக அந்த வகையிலே இங்கே அண்ணன் இனிகோ சொன்ன மாதிரி 40க்கு 40 ஜெயிச்சாலும் நாடாளுமன்றத்தில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது அது நம்முடைய Trichy நாடாளுமன்றம் தான் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நம்முடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற தொகுதிகள் அதிகப்படியான வாக்குகளை பெற வேண்டும். நடந்து முடிந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்த மார்க்கெட் பகுதிக்கு மட்டும் பதிவான வாக்குகள் 25,884. அதில் நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 13,962 வாக்குகள். நம்முடைய எதிர்த்து போட்டியிட்ட அந்த வேட்பாளர் பெற்றது வெறும் 4,000 வாக்குகள் தான். அதே போன்று நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற அந்த தேர்தலில் நம்முடைய முத்தமிழறிஞர் kalaignar நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆதரவை பெற்ற நம்முடைய வெற்றி வேட்பாளராக இன்றைக்கு களமிறங்கிய அண்ணன் இனிகோ அண்ணன் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 27,265 வாக்குகள் இந்த மார்க்கெட் பகுதியில். அதுல அண்ணன் இனிகோ அவர்கள் பெற்ற வாக்குகள் 13,068 வாக்குகள். நம்மளை எதிர்த்து போட்டியிட்டாங்க வெறும் 7,000 வாக்குகள் தான். ஆக நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இதை காட்டிலும் 2019 53% நாடாளுமன்ற தேர்தல் நாம் வாக்குகள் வாங்கியிருக்கோம். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நடைபெறுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில், அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய பகுதி கழகங்கள் ஒவ்வொன்றும் போட்டி போட்டுக்கொண்டு உன்னை காட்டிலும் நான் அதிகம் நான் வாக்குகளை வாங்குவேன் என்கிற அளவிற்கு அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நம்முடைய அண்ணன் ஆர்ஜி பாபு அவர்களுக்கும், அவருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆற்றல்மிகு வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் அதை ஒரு வேண்டுகோளாக வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த வகையில் இனி சட்டமன்றம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் வசம்தான். நாளை நாடாளுமன்றமும் நம் வசம் வர வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்த இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், அதே போன்று நம்முடைய தென்மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மயிலை வேலு சட்டமன்ற உறுப்பினர்களை மீண்டும் ஒரு முறை திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இக்கூட்டம் வெற்றிக்கான கூட்டம் அல்ல. நம்